பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு ஆராய்ச்சியாளர் ஒரு குளத்தின் அகலத்தை கிழக்கிலிருந்து மேற்காக சரியாக அளவிட முடியாத போது அதை கண்டறிய விளைகிறார். பி என்ற புள்ளியிலிருந்து குளத்தின் கிழக்கு பகுதியின் முனை எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அதே சமயத்தில் மேற்கு பகுதியின் முனை ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது மற்றும் பியையும் கிழக்கு பகுதியின் முனையை இணைக்கும் கோட்டிற்கும் பியையும் மேற்கு பகுதியின் முனையையும் இணைக்கும் கோட்டிற்கும் இடைப்பட்ட கோணம் அறுபது டிகிரி எனில் குளத்தின் அகலத்தை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. திசைகள் நம்ம தெளிவாக குறிச்சிட்டோம் அப்படின்னா வரைபடம் வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். திசைகளை முதல்ல குறிப்பிடுறோம். மேற்புறம் அமையக்கூடிய திசையானது வடதிசை, கீழே தெற்கு, கிழக்கு, மேற்கு. ஒரு புள்ளி பி, பி என்ற புள்ளியிலிருந்து கிழக்கு நோக்கி உள்ள தொலைவானது வினாவில் எட்டு கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதே புள்ளி பியில இருந்து மேற்கு பகுதியின் முனையை ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. பி என்ற புள்ளியிலிருந்து குளத்தின் மேற்கு பகுதியின் முனையானது ஆறு கிலோமீட்டர் தொலைவு. இரண்டு முனைகளுக்கும் இடைப்பட்ட தூரம் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. தொலைவு என்னன்னு தெரியாது. இரண்டு முனைப்பகுதிகளுக்கும் ஏதேனும் ஒரு நேம் கொடுக்கலாம். ஏபி பி என்ற புள்ளி ஒரு முக்கோண வடிவில் அமையிறதுனால ஏபிசின்னு முக்கோணத்துக்கு நேம் கொடுத்துட்றோம். இந்த முக்கோணத்தில் ஏயின் எதிர்பக்கமாக உள்ளது பக்கத்திற்கு ஏன்னும், பியின் எதிர் பி என்ற முனைப்புள்ளிக்கு எதிரே உள்ள பக்கம் பின்னும், சி என்ற முனைப்புள்ளிக்கு எதிரே உள்ள பக்கமானது சின்னும் குறிப்பிடலாம். இரண்டு கிழக்கு பகுதியின் முனை முனைக்கு இடையேயான தொலைவிற்கும் மேற்கு பகுதியின் இடையேயான தொலைவிற்கும் இடைப்பட்ட கோணமானது அறுபது டிகிரி என வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. கணக்கிட வேண்டியானது கணக்கிட வேண்டியது குளத்தின் அகலம். குளத்தின் அகலமானது என்ன? ஏபி. இப்போ வரைபடத்திலிருந்து வரைபடத்திலிருந்து குளத்தின் அகலம் எதை குறிப்பிடுகிறது? எந்த பக்கத்தை? ஏபி ஆனது. அப்போ ஏபி இதில் பி மற்றும் ஏ என்ற இரண்டு பக்கங்களின் மதிப்பும் சி என்ற கோணமும் தெரிகிறதுனால கொசைன் சூத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சி என்ற பக்கத்தின் மதிப்பை ஈஸியாக கணக்கிட்டுக்கலாம். கொசைன் விதி எடுக்கிறோம். கொசைன் விதியானது கோணம் சி என்ற கோணம் தெரிய வர்றதுனால காஸ் சி எடுக்கிறோம். Cos C equal to A square plus B square minus C square divided by two A B. தெரிந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் இங்கே பிரதியிடலாம். காஸ் கோண மதிப்பானது அறுபது டிகிரி, ஏ என்ற பக்கமானது எட்டு, எட்டு ஸ்கொயர் ப்ளஸ் பியின் மதிப்பு ஆறு, ஆறு ஸ்கொயர் மைனஸ் சி தான் கணக்கிட போகிறோம். அப்போ சி அப்படியே எழுதிடுறோம். ரெண்டு பெருக்கல் எட்டு பெருக்கல் பியின் மதிப்பானது ஆறு. காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு. எட்டு ஸ்கொயர் எட்டு பெருக்கல் எட்டு அறுபத்தி நாலு, ஆறு பெருக்கல் ஆறு முப்பத்தி ஆறு minus C square by denominator மதிப்பானது ரெண்டு எட்டு பதினாறு, பதினாறு பெருக்கல் ஆறு எனும் பொழுது மதிப்பு தொண்ணூற்றி ஆறு. தொண்ணூற்றி ஆறு வலது பக்கம் இருக்கக்கூடியது இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம்னா மேலே நியூமரேட்டருக்கு போய்டும். அப்போ தொண்ணூற்றி ஆறு பை இரண்டு ஈக்குவல் டு அறுபத்தி நாலு ப்ளஸ் முப்பத்தி ஆறு எனும் பொழுது மதிப்பு நூறு, நூறு மைனஸ் சி ஸ்கொயர். ஓர் ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, மீதம் ஒன்று, பதினாறில் எட்டு ரெண்டு பதினாறு, நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு நூறு மைனஸ் சி ஸ்கொயர் மதிப்பு. தெரிய வேண்டியது சி ஸ்கொயரின் மதிப்பு அப்படிங்கிறதுனால மைனஸ் சி ஸ்கொயர் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் சி ஸ்கொயர்னு ஆகும். நூறு ப்ளஸ் நாற்பத்தி எட்டு வலதுபுறம் கொண்டு வரப்போ மைனஸ் நாற்பத்தி எட்டுன்னு கொடுக்கலாம். சி ஸ்கொயர் ஈக்குவல் டு நூறு மைனஸ் நாற்பத்தி எட்டு கழிச்சிட்டோம்னா ஐம்பத்தி ரெண்டு. வர்க்கமூலம் எடுக்கிறதுக்காக வேண்டி ஐம்பத்தி ரெண்டை எப்படி எடுக்கலாம்னா C equal to plus or minus root ஐம்பத்தி ரெண்டு. வர்க்கமூலம் எடுக்கிறப்ப ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். ஐம்பத்தி ரெண்டை ரூட் ஆஃப் நாலு பெருக்கல் பதிமூணுன்னு பிரிச்சுக்கலாம். நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு, நாலின் வர்க்கமானது பனிரெண்டு. எனவே நாலிற்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப நாலின் நாலிற்கு வர்க்கமூலம் எடுக்கிற மதிப்பு இரண்டு, ரூட் ஆஃப் பதிமூணு அப்படியே எழுதிடலாம். அகலம் அதாவது தொலைவு, அகலம் என்பது தொலைவை குறிப்பிடுகிறது. அந்த தொலைவு என்பது எதிர்குறியில் இருக்கிறது ஏற்புடையதாக அமையாது. எனவே சி ஈக்குவல் டு இரண்டு ரூட் பதிமூன்று கிலோமீட்டராக அமையும். சி என்பது எதை குறிப்பிடுகிறது? குளத்தின் அகலம். தேர்ஃபோர் குளத்தின் அகலம் ரெண்டு ரூட் பதிமூணு கிலோமீட்டர் ஆகும். Thank you.